Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AW 3513 Bolero city pickup மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் கையில் வண்டி இருந்தது. டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், நல்லா புது டயர் தான். 4 டயருமே புது டயராக இருக்குது. 4 டயரும் புதுசு. எஃப்சி இன்சூரன்ஸும் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். சிங்கிள் ஓனர் கையில் இருக்கிறது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எந்த வண்டி வேணும்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ அப்டேட் பண்ணிடுவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், லேட்டஸ்ட் மாடலு, புது தொட்டி அப்படியே இருக்குது. எந்த ஓட்டமும் இல்லை. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி நீங்கள் நேரில் வந்து கேட்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த பொலிரோ சிட்டி பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து 7,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து அனுசரிச்சுக்கலாம்னு ஓனர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் நேரில் வந்து நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோடு இருக்குது. ஒரு நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இன்சைட்லேயும் எந்த குறையும் இல்லை. 21 மாடல், சிங்கிள் ஓனர் கையில் நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் 82,100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரில் வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நேரில் வந்து பார்க்கும்போது சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். சேஸ் நம்பரும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2021 model Bolero city pickup, single owner வண்டி. வண்டிக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். 4 டயருமே புதுசு. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட ரேட்டு 7,20,000 ரூபாய். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero city pickup single owner கையில் ஃப்ரெஷ் ரெக்கார்டோடு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.